பொதுவா நிறைய படிக்கிற பழக்கம் உள்ள நபர்களுக்கும் சில விஷயங்கள் வந்து நினைவுல இருக்காது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அவங்களும் பல படிச்ச விஷயங்களை வந்து மறந்துடுவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா எங்கேயோ படிச்ச எங்கேயோ பார்த்த சில வரிகள் வந்து அது படிக்கிறவங்களுக்கும் சரி படிக்காத நபர்களுக்கும் சரி அதை வாசிக்கும் போது, ஆஹ் அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆஹ் படிப்பறிவு இல்லாத நபர்களை தவிர்த்து மீதி வந்து எழுத்துக்களை தெரிஞ்சவங்க, எழுத்து கூட்டியாவது வாசிக்கணும்னு நினைக்கிறவங்க, எழுத்துக்கூட்டி வாசிக்க தெரிஞ்சவங்க, இப்படி யாராவது ஒரு ஆள் எங்கேயோ ஒரு வரியை வந்து படிச்சு பார்த்துட்டு அந்த வரி வந்து ஆஹ் அவங்க யோசிக்கும் போதும் சரி அவங்க நினைச்சு பார்க்கும்போதும் சரி ஒரு ஆளா ஒரு ஆழமான ஒரு அலாதியான ஒரு துன்பத்தையோ இன்பத்தையோ கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதாவது எங்கேயோ படிச்ச ஒரு வரி கடந்த கால வாழ்க்கையவோ இல்லை ஒரு நிகழ்கால வாழ்க்கையவோ உங்களுக்கு வந்து பிரதிபலி ஒரு பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு சுபாவத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த மாதிரிதான் வந்து சுபவீரபாண்டியன் ஒரு இடத்துல வந்து ஆஹ் ஒரு இதை வந்து படிச்சிருப்பாப்புல. அதுல என்ன கவிதையை சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அந்த கவிதையை வந்து யார் எழுதுனான்னு கூட எனக்கு ஐடியா கிடையாது. பட் ஆனால் அந்த கவிதை வந்து என்னுடைய நினைவுல இன்னும் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த கவிதையை வந்து எழுதியிருப்பார். அந்த கவிதை என்ன அப்படின்னா, காலம் பாதியாய் காமம் பாதியாய் எரிந்து முடிந்த பின் மரித்த உடலில் இந்த மாயான நெருப்பு எண்ணத்தை எரிக்கிறது என்றதுதான் அந்த கவிதை. அதாவது என்ன அப்படின்னா, இந்த கவிதையை நீங்க திரும்பி படிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். காலம் பாதியாய் காமம் பாதியாய் எரிந்து முடித்த பின் மரித்த உடலில் இந்த மயான நெருப்பு எண்ணத்தை எரிக்கிறது அப்படிங்கிறதுதான் அதோடைய விஷயமே. இது நீங்க திரும்ப திரும்ப வாசிச்சு பார்த்தாலோ இல்ல முதல் முறை வாசிச்சு பார்த்தாலே நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிடும். எப்படி பார்த்தாலுமே இந்த கவிதை என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத ஆஹ் நீங்க ஈஸியாவே கண்டுபிடிச்சிட முடியும். இருந்தாலும் இந்த கவிதை என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வாழ்ற காலகட்டத்திலேயே நம்மள பல பேர் வந்து இறந்து போயிடுறோம் அப்படிங்கிறதான் யதார்த்தம். தங்களுடைய நல்ல குணாதிசயங்களை இழந்து கெட்ட குணாதிசயங்களை வளர்த்துக்கிட்டு பல பேர் வந்து உயிரோடு இருக்கும்போதே இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள காலம் எரிக்குது, அதுக்கு முன்னாடி காமம் எரிக்குது. இப்படி ஏகப்பட்ட உடலுக்கோ இல்லை மனதுக்கோ கெட்ட விஷயங்களை பண்ணி ஆஹ் மனிதர்கள் வந்து இயல்பாவே எரிந்து போறாங்க அப்படிங்கிறதான் விஷயமா இருக்கு. இப்படி எரிஞ்சு போய் ஆல்ரெடி செத்த பிணமா இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை இந்த மயான நெருப்பு எரிச்சு என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதான் அங்க ஒரு விஷயமாவே பேசப்படுது. கவிதை நாலு லைன் தான், ஆனா ஏற்படுத்தின தாக்கம் என்னவோ ஏகப்பட்ட விஷயமா இருக்கு. நீங்களும் முடிஞ்ச அந்த கவிதையை யார் எழுதுனா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. Thank you so much.